அரசாக, அந்நியர்களின் ஆதிக்கம் இல்லாத ஒரு அரசாக, தனக்குத்தானே சட்டத்தை கொண்டு இயங்குகிற ஒரு மக்கள் அரசாக மாறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இது நிகழ்ந்தது அம்பேத்கர் அவர்களால். இந்த தேசம் குடியரசானது. அம்பேத்கர் கை வச்சு இந்தியாவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார், இந்திய தேசத்திற்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார். நீ குடியரசாக கடவுது, உன்னை இன்று முதல் நான் குடியரசாக்குகிறேன். ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகம் உள்ள ஒரு ஆட்சி நிர்வாக முறையை நான் தருகிறேன். எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் குடியுரிமை தந்தார் அந்த சட்டத்தின் மூலமா. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பிரிட்டிஷ் பிரஜை தான். இந்த குடியரசு வந்த பிறகுதான் நாம் எல்லாம் இந்தியன் சிட்டிசன்ஸ். எல்லோருக்கும் குடியுரிமை தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தின் மூலமா. அப்போ இருபத்தி அஞ்சாம் தேதி என்ன பேசினார்னா, அரசியல் ஜனநாயகம் கிடைச்சிருச்சு, நாம வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு கட்டத்தை நோக்கி பயணிக்கிறோம், இங்க சமூக ஜனநாயகம் இல்லை. சமூக ஜனநாயகம்னா என்ன? அதுக்கு அவர் விளக்குறார். சமூக ஜனநாயகம் என்பது ஒரு வாழ்வியல் முறை. என்ன வாழ்வியல் முறை? சகோதரத்துவம் உள்ள ஒரு வாழ்வியல் முறை. சகோதரத்துவம் இருந்தால்தான் அது சமூக ஜனநாயகம். சகோதரத்துவம் எப்ப வரும்? லிபர்டி, ஈக்குவாலிட்டி இருந்தாதான் சகோ சகோதரத்துவம் வரும். இந்த லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டிங்கிற மூணு வார்த்தையும் ஜஸ்டிஸ் அவர் விட்டுட்டார். இந்த மூணு வார்த்தையை ட்ரினிட்டி, திருத்துவ கொள்கைங்கிறார். மூணு முக்கொள்கைங்கிறார். இந்த மூணு ஒன்னோடு ஒன்று தொடர்புடையவை. லிபர்டி மட்டும் தனித்து இயங்க முடியாது. சமத்துவம் இல்லாம, சகோதரத்துவம் இல்லாம லிபர்டி வேஸ்ட். லிபர்டி இல்லாம சமத்துவம் பயன்படாது. லிபர்ட்டியும் சுதந்திரமும் சமத்துவம் இல்லைன்னா சகோதரத்துவம் இருக்காது. சகோதரத்துவம் இல்லைன்னா சமத்துவம் சுதந்திரம் இருக்காது. இந்த மூணும் இருக்கணும். இந்த மூணும் இருக்கிற மாதிரி சமூகத்துல சில வேலைகளை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்துவதன் மூலம் என்ன? எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட் எல்லோருக்கும் தர வேண்டும். கல்வி, வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்த வேண்டும். அப்பதான் இந்த மூணு நடைமுறைக்கு வரும். கல்வி, வேலைவாய்ப்பு தரணும்னா என்ன வேணும்? சோசியல் ஜஸ்டிஸ் வேணும். சோசியல் ஜஸ்டிஸ் வேணும்னா அதுக்கு சட்டம் வேணும். அதுதான் இடஒதுக்கீடு சட்டம். இதெல்லாம் முறையா நடைமுறைப்படுத்தினாதான் சமூக ஜனநாயகம் வளரும். இப்போ வெறும் அரசியல் ஜனநாயகத்தை பெற்றுட்டு நம்ம உள்ள போயிட்டோம். இந்த சூழல்ல அவர் சொல்றாரு, வருத்தத்தோட கவலையோட சொல்றாரு, இப்படி ஒரு கும்பல் வருங்கிற எதிர்பார்ப்போட சொல்றாரு, நாளை இந்த நாட்டில் நாட்டை விட மத நம்பிக்கைகள் மேலானதா அல்லது மத நம்பிக்கைகளை விட நாடு மேலானதா என்ற கேள்வி எழுகிற போது, நாட்டை விட மத நம்பிக்கைகள் தான் மேலானது என்று கருதுகிறவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாடு மறுபடியும் சுதந்திரத்தை இழக்கும்.
எவ்வளவு பெரிய விஷன் பாருங்க. இதுதான் விஷனரி லீடர், லாங் விஷன். இதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்வு. அம்பேத்கருக்கு எப்படி கவலை இருக்கு பாருங்க. ஒன் ஓட் ஒன் வேல்யூ என்று இருந்தால் போதாது. இங்க லிபர்ட்டி இருக்கணும், ஈக்குவாலிட்டி இருக்கணும், ஃப்ரெட்டர்னிட்டி வரணும். இதை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் எஜுகேஷன் எம்ப்ளாய்மெண்ட் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். சமூக நீதியை நடைமுறைப்படுத்த வேண்டும். இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்த வேண்டும். இன்னைக்கு என்ன நிலைமை? இதை பல மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன். எழுபத்தைந்து ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. இவர்கள் என்ன விவாதித்திருக்க வேண்டும்? சமூக ஜனநாயகம் நடைமுறைக்கு வந்திருக்கிறதா? ஃப்ரெட்டர்னிட்டி சகோதரத்துவம் வளர்ந்திருக்கிறதா? ஈக்குவாலிட்டி, ஸ்டேட்டஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறோமா? சமத்துவமான அணுகுமுறை இருக்கிறதா? சமத்துவமான வாய்ப்பு வழங்கப்படுகிறதா? லிபர்ட்டி, எல்லோருக்குமான சுதந்திரம், சிந்திப்பதற்கு, கருத்தை வெளிப்படுத்துவதற்கு, மத நம்பிக்கைகளுக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு, வழிபாட்டு தலத்திற்கு, வழிபாடு முறைக்கு. எத்தனை லட்சம் பேர், எத்தனை கோடி பேர் இன்றைக்கு தான் நம்புகிற இறைவனை கூட வழிபட முடியாமல் தடுக்கப்படுகிறார்கள். சுதந்திரம் இல்லையே, சமூக ஜனநாயகம் இல்லையே. சமூக ஜனநாயகத்தை பற்றி கவலைப்படுகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இதை பற்றி யாரும் நாடாளுமன்றத்தில் பேசவில்லை. அமித்ஷா இதை பற்றி அல்லவா பேசியிருக்க வேண்டும்? உங்கள் காலத்திலே, உங்கள் ஆட்சி காலத்திலே இதையெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை, நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லி இருந்தால் கூட மகிழ்ச்சி. ஃப்ரெட்டர்னிட்டி எங்களால் வளர்ந்திருக்கிறது. சாதி சண்டைகள் கிடையாது, ஆணவ கொலைகள் கிடையாது. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி உருவாகி இருக்கிறது, ஆணும் பெண்ணும் சகம் சமம் உருவாகி இருக்கிறது. நீங்கள் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தவில்லை. நாங்கள் வந்து முப்பத்தி ஒன்று சதவீதம் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பெண்களுக்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து விட்டோம். பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை நாங்கள் கொண்டு வந்து விட்டோம். முன்னேறிய சமூக பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டு சட்டம் கொண்டு வந்ததை போல எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் கொண்டு வந்து விட்டோம். இதையெல்லாம் பேச பேச முடிந்ததா? மோடி பேசினாரா? அமித்ஷா பேசினாரா? என்ன பேசுறார்? என்ன நீங்க அம்பேத்கர் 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 அம்பேத்கர், இது ஒரு ஃபேஷனா போயிருச்சே. எவ்வளவு வெறுப்பு அவங்களுடைய சப்கான்சியஸ்குள்ள, எவ்வளவு ஒரு ஹேட்னஸ், அம்பேத்கரை வெறுக்கக்கூடிய அந்த வெறுப்பு எந்த அளவுக்கு உள்ள ஊடுருவி போயிருக்கு, ஆழ பதிஞ்சு போயிருக்கு. ரெண்டு தடவை மூணு தடவை சொல்ல, என்ன அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றீங்க அப்படின்னு முடியல. அம்பேத்கர் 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 ஆறு ஏழு முறை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒடுக்கப்பட்ட மக்களுமே மக்கள் மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருந்த பெயரை இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியர்களும் உச்சரிக்கிறார்கள்.
சேரி பகுதிகளில் மட்டுமே உச்சரிக்கப்பட்ட பெயர் அம்பேத்கர். இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் உச்சரிக்கப்படுகிற பெயர் அம்பேத்கர். இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உச்சரிக்கப்படுகிற பெயர் அம்பேத்கர். அதனால் தான் சொன்னேன், அம்பேத்கர் விஸ்வரூபம் எடுக்கிறார். அம்பேத்கர் விஸ்வரூபம் எடுக்கிறார். விஸ்வரூபம்னா அது வடமொழி தான். விஸ்வம்னா உலகம், ரூபம்னா வடிவம். உலக வடிவமாய் எழுந்து நிற்கிறார். அவருடைய கருத்தியல், அவருடைய சிந்தனை, அவருடைய உழைப்பு, அவருடைய பங்களிப்பு, அவருடைய தியாகம் பேச வைக்கிறது. சும்மா இல்லை. நீங்க எங்க அம்பேத்கர் பத்தி பேசுங்க, நம்ம யாராவது போய் சொன்னோமா? இந்த மக்கள் சொன்னார்களா? பேச வைக்கிறார் அம்பேத்கர். அது யார் பேசினாலும் அமித்ஷாவையும் பேச வைக்கிறார், ராகுல் காந்தியையும் பேச வைக்கிறார். திருமாவளவன் பேசுறான்னா அதுக்கு ஒரு காரணம் நீ சொல்ல முடியும். ஆனால் ராகுல் காந்தியையும் பேச வைக்கிறார், அமித்ஷாவையும் பேச வைக்கிறார். யார்? அம்பேத்கர் பேச வைக்கிறார். அம்பேத்கருடைய சிந்தனைகள் பேச வைக்கின்றன. அம்பேத்கருடைய ஐடியாலஜி பேச வைக்கிறது. அம்பேத்கருடைய கான்ட்ரிபியூஷன் பங்களிப்பு பேச வைக்கிறது. அம்பேத்கருடைய உழைப்பு பேச வைக்கிறது. அம்பேத்கருடைய தியாகம் பேச வைக்கிறது. இனி எந்த சக்தியாலும் அம்பேத்கர் என்கிற பிரளயத்தை தடுக்க முடியாது. இனி எந்த சக்தியாலும் புதிய இந்தியா உருவாவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அம்பேத்கர் கண்ட கனவு நனவாகிறது. அம்பேத்கர் கண்ட கனவு நனவாகிறது என்றால் சிறுத்தைகள் ஆட்சி அதிகார பீடத்தில் கொடியேற்றுவார்கள் என்கிற கனவுதான் அம்பேத்கரின் கனவு. ஏன் சிறுத்தைகள் சொல்றேன்னா, இன்றைக்கு இந்தியாவில் அம்பேத்கரின் கொள்கைகளை உறுதிப்பாட்டோடு பேசுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளோடு ஒப்பிட்டு நாங்கள் இங்கே ஆட்சி பிடிப்போங்கிற பொருளை சொல்லல. சிறுத்தைகளின் போராட்டம் வெற்றி பெறும், அம்பேத்கர் கண்ட கனவு நனவாகும், விளிம்பு நிலை மக்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வரும். அதுதான் அதற்கு பொருள். விளிம்பு நிலை மக்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வரும். இதை இனி எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாராவது அம்பேத்கர் பத்தி அப்படி பேசுவாங்களா? சிலைக்கு மாலை போடுறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. போய் மாலை போட்டா அந்த சாதி கோச்சுவான், இந்த சாதி கோச்சுவான். இன்றைக்கு எல்லோரும் ஜெய் பீம் என்று முழங்குகிற ஒரு கட்டாயம், வரலாற்று கட்டாயம் உருவாகி இருக்கிறது. எனது அருமை தோழர்களே, நாம் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தது, ஞான பகவான் என்று சொன்னது, ஏதோ ஒரு மத நம்பிக்கையை போன்ற அர்த்தத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது. ஏதோ வீம்புக்கு நாம் இதை உச்சரித்தோம். இன்னைக்கு ஆயிரம் முறை ஒருத்தர் உச்சரிச்சிருக்கிறோம். ஒரு ஆள் உச்சரிக்கும் போது பத்து முறை, நாமளும் சேர்த்து பத்து முறை உச்சரிச்சிருக்கிறோம். அந்த செட்ல இருக்கிற பத்து பேரும் பேசுனாங்க அப்படின்னா அதுல நூறு முறை நானும் நூறு முறை உச்சரிச்சேன், அவங்க நூறு முறை உச்சரிச்சாங்க. பத்து செட்டும் அப்படி பத்து இன்டு நூறு ஆயிரம் முறை. ஆயிரம் முறைக்கு மேல் நானும் உச்சரித்திருக்கிறேன், நீங்களும் உச்சரித்திருக்கிறீர்கள். வரலாற்றில் இதுவரை யாரும் இப்படி ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்க முடியாது. இந்த போராட்டம் எதற்காக என்றால், அம்பேத்கர் என்கிற பெயரை உச்சரிப்பதிலே உங்களுக்கு இருக்கிற எரிச்சல் இன்னும் கூடட்டும், உங்கள் அடிவயிறு எரியட்டும், உங்கள் அடிவயிறு எரியட்டும், பற்றி எரியட்டும், அதிலே சனாதனம் எரிந்து சாம்பலாகட்டும். இப்போது எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், அம்பேத்கர், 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 ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். நன்றி.